Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வெந்தயத்தோட மருத்துவ குணநலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி வீடியோல முழுமையா பார்க்க போறேங்க. வெந்தயம் ரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கும் கெட்ட கொழுப்பை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுக்கும் உதவுதுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. தாய்ப்பால் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கும் மாதவிடாய் பிடிப்புகளை குறைக்கிறதுக்கும் வெந்தயம் பயன்படுதுங்க. இரவு வேளைகள்ல நம் தூங்கும் நேரத்துல வெந்தயத்தை ஒரு டம்ளர் தண்ணியில ஊற வச்சிரும். நம்ம கைப்பிடி அளவுக்கு வெந்தயத்தை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஊற வச்சுட்டு அதிகாலை எழுந்த உடனே வெறும் வயிற்றுல அந்த வெந்தய தண்ணீரை குடிப்பதன் மூலமா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சூடு குறையுதுங்க. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய புண்கள் ஆற்றப்படுது. அந்த நாள் முழுவதும் புத்துணர்ச்சியான நாளாக நம்மளுக்கு இருக்குங்க. வெந்தயத்துல புரத குறைபாட்டை போக்க உதவுதுங்க. வெந்தயம் உடலை குளிர்ச்சியா வச்சிருக்கிறதுக்கு உதவுதுங்க. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுதுங்க. வெந்தய விதைகள் வந்து கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவுதுங்க. ஆண்களின் டெஸ்டோர்பின் அளவை உயர்த்துவதற்காக வெந்தயம் கருதப்படுதுங்க. தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு பால் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு வெந்தயம் அதிக அளவுல பயன்படுதுங்க. இயற்கையாகவே உடலில் அதிக வெப்பம், உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பம் இருக்கல்ல, அதை குறைச்சு உடலை ஆரோக்கியமா குளிர்ச்சியா வச்சிருக்கிறதுக்கு வெந்தயம் உதவுதுங்க. வெந்தயத்தை பயன்படு வெந்தயத்தை நம்ம வந்து ஊற வைத்தும் தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிடலாம், முளைக்கட்டையும் சாப்பிடலாம், வேக வைத்து அரைத்தும் சாப்பிடலாம். சமையல்ல மசாலா மற்றும் சுவையூட்டும் பொருட்களாகவும் நம்ம வெந்தயத்தை பயன்படுத்தலாங்க. வெந்தயத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் உடல் வந்து எப்படி சொல்றது ரொம்பவும் ஜிலுஜு ரொம்பவும் குளிர்ச்சியான உடல் இருக்கக்கூடிய அவர்கள் வந்து டாக்டர்ட்டோட கன்சல்டேஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வெந்தயத்தை பயன்படுத்துங்க. அடுத்த வேறொரு ஹெல்த் டிப்ஸ்ல சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.